வணக்கம் நண்பர்களே, உங்களோட ஒரு பரிசோதனை உண்டு. இதுல ரெண்டு கார்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுதா ரெண்டு கார்டு? உங்களுக்கு தெரியுதா முதல்ல ரெண்டு கார்டு?
தெரியுது தெரியுது.
இந்த கார்டுல இதுல மூன்று லைன் இருக்கு. இதுல ஒரு இந்த கார்டுல ஒரு லைன் இருக்கு. எந்த லைன் எதோட மேட்ச் பண்ணுது?
ஏ லைன் வந்து இதோட மேட்ச் பண்ணும்.
முதலாவது லைன் இந்த முதலாவது இதோட மேட்ச் பண்ணுது, சரியா? மேட்ச் பண்ணுது. இந்த கேள்வியை ஒரு வகுப்பறையில உங்களுக்கு முன்னால ஒரு பத்து மாணவர்களை இருத்தி போட்டு பதினோராவதா நீங்க இருக்கிறீங்க. பத்து மாணவர்கள் வந்து கடைசி லைன் தான் இதோட மேட்ச் பண்ணுதுன்னு சொல்றாங்க. பதினோராவதா நீங்க இருக்கிறீங்க. நீங்க இப்ப எது எதுன்னு சொல்லுவீங்க? உங்களுக்கு ஒப்வியஸா தெரியுது முதலாவது தான் மேட்ச் பண்ணுது.
ஏ சரியா நான் சொன்னது
ஆனால் முதல முதல் பத்து பேரும் தவறான பதிலை சொல்லிடும். நீங்கள் அந்த பத்து பேருக்கு எதிராக போய் இதுதான் சரியான பதில்னு சொல்லுவீங்களோ, இல்லாட்டி அவர்களோட ஒத்து போவீங்களோ?
சரியென்னு தெரி சரியென்னு தெரிஞ்சாலும் ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடு.
உண்மையா சொல்லுங்க. என்னடா எனக்கு உங்களோட கேரக்டர் உங்களோட கேரக்டர் எனக்கு தெரியும், அதனால நீங்க உண்மையா சொல்லுங்க.
சரியென்னு தெரிஞ்சாலும் ஏதான் சரியென்னு தெரிஞ்சாலும் சின்னத்துல எல்லாரும் சொல்லி தானே தவிர எல்லாரும் சொல்றதோடய போக மாட்டேன் மாதிரி தான் ஊரோட ஒத்து போவோம்.
போக மாட்டேன், ஊரோட ஒத்து போக மாட்டேன். சரி, அது உங்களோட தவறு இல்லை. உலகத்துல எண்பது வீதமானவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சொலமன் ஆஷ் என்று ஒரு பெரிய விஞ்ஞானி அமெரிக்கால ஒரு பரிசோதனை நடத்தினார். உங்களுக்கு போர் அடிக்கிறதோ தெரியல, இது சொலமன் ஆஷ்ன்றவர் ஒரு பரிசோதனை செய்தார்.
இல்ல இல்ல நீங்க
இது ஏன் நான் சொல்றேன் என்றால், இந்த மீடியாக்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த பலர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னார்கள், பத்திரிகையாளர்கள் சொன்னார்கள், நாங்களும் அவர்கள் சொல்றது சரி என்று என்று பத்து பேர் சொல்லிடமே. அப்ப அங்க அந்த அந்த சேனல்ல செய்தி வந்தது, இந்த யூடியூபர் இதை சொன்னாரு, ஆஹ் அப்படித்தானே அது சொன்னபடியா இது இதுதானே உண்மையா இருக்கும்.
அது இப்படிதான் உண்மையா இருக்குமான்ட்டு
ஏன் அப்படின்னா எனக்கு பிள்ளைன்னு தெரிஞ்சாலும் என்ன மனசாட்சி தெரியுது அது பிள்ளை என்றாலும் எனக்கு சேஃப்டி, எந்த சேஃப்டிக்காண்டி இப்படி சொல்ற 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 சொல்றது இயல்புதான்.
அப்படி ஊரோட ஒத்து போவோம். எல்லாரோடையும் சேர்ந்து நாங்களும் கும்பல்ல கோவிந்தாவா
கும்பல கோவிந்தா, கும்பல கோவிந்தா அல்லது மந்தையல்ல ஒருத்தர், சேஃப்டி மெக்கானிசம். இதே நான் சொல்றேன் என்றால், இப்ப டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருக்கு ஐம்பது வருடம் சிறை கிடைக்க போகுது. ஐம்பத்தாறு துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு என்று பல செய்திகள் வந்து கொண்டிருக்கு.
தோட்டாக்கள் கண்டுபிடி
இதை பார்த்து நான் கூட அது உண்மையோ இல்லாட்டி மாற்றி நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது உண்மையா இருக்கும்னு அப்படி கதைக்கிறதா நல்ல சேஃப்டி.
ஆரம்பத்தில் அஞ்சாறு குழுக்கள் மாதிரி ஒரு எத்தனையோ இயக்கங்கள் இருந்தது. என்ன உண்மையாகவே நாங்களே எனக்கே தெரியாது E P D P E P R L F Heroes TELO blood எனக்கே தெரியல.
ம்
அப்படி ஒரு கணக்கு இயக்கத்தை வந்து அப்புறம் அவைக்கு அவைக்க முட்டி மோதிக்கொண்டு அவைக்கு அவைக்கு அரைவாசி பேர் செத்தது, அரைவாசி பேர் சுட சுட்டுக்கள் ஒவ்வொருத்தருக்கு இயக்கத்துக்கு இயக்கத்துக்கு போட்டி வந்து அழிஞ்சு எங்களை எங்களையே நாங்கள் என்னத்துக்கு ஒரு விடுதலைக்காண்டி எல்லாருமா சேர்ந்து எங்களோட தமிழாக்களை ஒடுக்குது சிங்கள சமுதாயம் மட்டும் சொல்லி போருக்கு வலிக்கிட்டுக்கு கடைசியா எங்களுக்கு எங்களுக்கே அடிபட்டு எங்களுடைய ஆக்களுக்கே அரைவாசி பேர் அப்படி சித்தவே இருக்கணும்.
ம் ம்
எத்தனையோ இளம் இளம் இளமாக்கள் அதெல்லாம் நான் உண்மையாவே எனக்கு அதனால எனக்கு அதில் விருப்பம் இல்லை.
ம்
அப்படி நடந்தது எங்களை இப்போ சிங்களவனுக்கும் எங்களுக்கும் சண்டை நடந்தால் அது என்ன இருந்தாலும் ஒரு வேறு ஒரு இது கடைசியாக எங்களுக்குள்ள எங்களுக்கே போட்டி வந்து அழிஞ்சு கடைசியாக இப்போ இருக்கிற அட கடைசி ஒரு இப்படி சண்டை பிடிச்சதுக்கு அடுத்த ஆள் டக்ளஸ் அவரையும் இப்போ இப்படி ஒரு இதில் விட்டு
ம் கடைசி ஒரு போராளி, கடைசி ஆரம்பகால போராளி குழுக்கள்ல இருந்த ஒருத்தர்,
இல்ல அவரும் ஒரு ஆள். இப்போ மற்றவையெல்லாம் சில பேர் மாறி மாறி இப்போ அரசியலாக இருக்கணும் ஒன்று ரெண்டு பேர்
ஒன்று ரெண்டு பேர் இருந்தாலும் இவர் ஆரம்ப கால பிள்ளையான் கருணா எல்லோருக்கும் முதல்ல முன்னோடி.
ஆரம்பத்துல எல்லாருக்கும் முதல்ல முன்னோடி ஆரம்பத்தில் இருந்த ஒரு ஆள். சரி, அவர் அவரும் நீங்கள் சொன்ன மாதிரி பிரபஞ்சத்தில் ஒரு தரம் தப்பு இல்லாத அவையவை செய்கிறது.
ம்
இவ்வளோ ஆழமாக வந்தவர் இதில் உண்மையாக அவர்கிட்ட அவர்கிட்ட தவறு இருக்குமே இருந்தால் கட்டாயம் அதுக்குரிய தண்டனையும் கிடைக்கும்.
உங்களுக்கு இப்ப டக்ளஸ் தேவானந்தாவை விடுதலை புலிகள் என்ற கவிஞர் புதுவை ரத்னதுரைன்னு சொல்லி விடுதலை புலிகள் என்ற ஒரு கவிஞர், அவர் வந்து டக்ளஸ் ரத் தேவானந்தாவை அத்தியடி குத்தியான், அத்தியடி குத்தியன் என்றுதான் நான் அழைப்பார்.
உங்களுக்கு தெரியும்
அத்தியடியை சேர்ந்த ஒரு குத்தியன் என்று டக்ளஸ் தேவானந்தாவை அழைத்தாராம். என்னத்துக்காக அந்த பேர் அவர் அழைத்தாருன்னு எனக்கு தெரியல. டக்ளஸ் தேவானந்தாண்ட சொந்த ஊர் வந்து சுன்னா, சுன்னா தான் அவருடைய சொந்த ஊர். ஆனால் அவர் பிறகு அவருடைய தந்தையார் தாயார் மத் தாயார் வந்து சென்ட்ரல் காலேஜில் teacher, Jaffna central college teacher. தந்தையார் வந்து ஒரு பெரிய பதவி, பெட்ரோலிய கூடுதாபனத்தில் ஒரு பெரிய பதவியில் இருந்தவர், ஒரு அதிகாரி. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கல்வி பெருசாக ஏற இல்லை, அதை கல்வி ஏற இல்லை. அதனால அவர் கொழும்புல இருந்த இவருடைய ஆரம்ப கால இளமை கால கதையை சொல்றேன். இளைஞர் எப்படி பாதைகள் மாறி எங்க கொண்டு போய் விடுது என்றார். அப்ப கொழும்புல அவருடைய மாமனார் இருந்தார். அவருடைய பேர் நித்யானந்தாண்டு. அவர் வந்து ஒரு சோசியலிச கம்யூனிச கொள்கைகள் கொண்டவர். அவர் கொழும்புல வெள்ளவத்தையில வசித்து வந்தார். அப்ப இவரை கிட்டத்தட்ட டக்ளஸ் தேவானந்தா ஒரு தத்தெடுத்த மாதிரியே தத்தெடுத்த மாதிரியே கொழும்புல கொண்டு போய் வச்சிருந்து கொழும்பு இந்து கல்லூரியில டக்ளஸ் தேவானந்தா படிச்சார். அவருக்கு படிப்பு பெருசாக வரவில்லை. படிச்சு கொண்டிருக்கிற காலத்துல இந்த நித்யானந்தா இருக்கிறார்கள், இவருடைய இடதுசாரி கொள்கைகள், இவர் ஒரு கம்யூனிச இடதுசாரி சோசியலிச கொள்கைகள் வந்து டக்ளஸ் தேவானந்தாவுக்குள்ள போக ஆரம்பிச்சது. அதனாலதான் அவர் தன்னுடைய நித்தியானந்தால இருக்கிற ஆனந்தா அதைத்தான் தேவானந்தாவாக எடுத்துக்கொண்டார் தன்னுடைய பேரில். அவருடைய மாமனார் மாமனாருடைய கம்யூனிச கொள்கை இவருக்கு பூந்தபடியாக தான் இவர் பின்னால இயக்கங்கள்ல சேர்ந்து, முதல்ல இவர் சேர்ந்த இயக்கம் ஈரோஸ், ஈரோஸ்ன்னு நினைக்கிறேன்.
மாமனார்ட்ட பேர்
அதற்கு பிறகு ஒரு மாணவர் அமைப்பை ஈரோஸ்ல இருந்து பிரிஞ்சு ஒரு மாணவர் அமைப்பை உருவாக்கினார். அதற்கு பிறகு இபிஆர்எல்எஃப் அமைப்பில் பத்மநாபாவோட சேர்ந்து உருவாகினார். திருகோணமலை வங்கி கொள்ளை ஒன்று என்ன ஏதோ ஒரு இடத்துல கிழக்கு பகுதியில் ஒரு வங்கி கொள்ளை ஒன்று கொள்ளை ஒன்றுல சரியா வெற்றிகரமாக முடிக்கையில் போலீசாரிடம் இருந்து தப்பி தப்பி செல்லிக்க பிடிபட்டிருக்கார். பிடிபட்டு சிறையில இருந்த சமயத்துல அவர் மீது கொலை முயற்சியும் நடந்தது. எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தும் சமயங்கள்ல அவர் மீது கொலை முயற்சியும் நடந்தது. அந்த குட்டிமணி தங்கதுரை அவர்களை கொலை இவர் வேற முகாமில் இருந்தவர்.
அவையில நினைக்கிறேன்.
மிக கடினமான ஒரு சிங்கள சிறை கைதிகளோட மிக கடினமான ஒரு கை சண்டை, ஒரு கைச்சண்டை போட்டுதான் இவரும் இவருடைய ரெண்டு மூணு பேரும் உயிர் தப்பினார்கள் என்று சொல்வார் அந்த சமயத்துல. இவருடைய இளம காலத்தை சொல்றேன்னா.
ம்
பிறகு அதுக்கு பிறகு இன்னொரு முகாமுக்கு இவர் மாற்றப்பட்டு அங்கிருந்து தப்பிச்சென்றிருக்கார். தப்பிச்சென்று இந்தியாவுக்கு போய் பத்மநாபாவோட பத்மநாபாவுக்கும் இவருக்கும் இபிஆர்எல்எஃப் தலைவர் பத்மநாபாவுக்கும் இவருக்கும் கொள்கை ரீதியான பிரச்சனைகள் இருந்தது. ஏனென்றால் இவரை ஏதோ ஒரு காரணத்துக்காக பத்மநாபாவுக்கு பிடிக்க இல்லை. அப்ப இவரை இபிஆர்எல்எஃப்ல இருந்து விலத்திட்டார். அந்த தல தலைவர் தலைமை பொறுப்புல இருந்து விலத்திட்டார். விலத்திய பின்பு இவர் இஎன்டிஎல்எஃப் அமைப்புல ராஜன், இஎன்டிஎல்எஃப் அமைப்புல ராஜன் என்றவரோட இணைஞ்சு பணியாற்றி அப்புறம் அங்கேயும் அவருக்கு அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதை இந்த இதை சொல்றதால உங்களுக்கு இப்ப உங்களுக்கு நல்ல நித்திர வருதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை
இஎன்டிஎல்எஃப் அமைப்பு ராஜன் வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தம் இருந்து நடந்து கொண்டு வந்தது.
ஓ
அந்த சமயத்துல அவர் என்ன செய்தார் என்றால் இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு ஆதரவாக இஎன்டிஎல்எஃப் ராஜன் செயல்பட்டார். ஆனால் டக்ளஸ் தேவானந்தாக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தோட சம்பந்தம் இல்லை, பிடிக்க இல்லை. என்னடா தமிழர்களோட உரிமை பறிபோகுது. அந்த சமயத்துல அவர் விடுதலை புலிகள் எடுத்த ஸ்டாண்டை தான் அவர் எடுத்தார். விளங்க உங்களுக்கு.
ஓகே.
அதனால அவர்களுக்கு இடையில ஒரு பிரிவு ஏற்பட்டது. டக்ளஸ் தேவானந்தாவோட மிகப்பெரிய ஒரு குற்றம் எப்ப ஆரம்பிச்சது என்றால் இல இந்தியாவில் இருக்கும் பொழுது கடத்தல்கள், குறிப்பா இலங்கை தமிழர்களை கடத்தியதாக அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பிள்ளை பிடிகாரன் என்று கூட அந்த காலத்துல அவர் அடமொழிப்பட்டு நீங்க கேள்விப்படுங்க, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, பெரிய அதிசயமா இருக்கு.
இல்லை கேள்விப்பட்டேன் நான். அந்த வார்த்தை கேள்விப்பட்டேன். இந்திய இல்லை இந்திய நாய் பிரச்சனையில புள்ள அப்படி ஒரு இது இருந்தது.
ஆஹ் இவரை வந்து இந்தியால பிள்ளை பிடிகாரன் என்ற ஒரு பேர் ஒன்று இருந்தது. என்றால் இவர் இந்தியாவில் இருக்கிற இலங்கை தமிழர்களை கடத்தி கப்பம் கட்டது ஒரு பேச்சு ஒன்று இருக்கு.
ஆ
இது எதுவும் நிரூபிக்கப்படாத ஒரு விஷயங்களை தான் நான் சொல்றேன். அதன் பின்பு சூளைமேட்டு சமயத்துல சூளைமேட்டுல இவர்களுக்கு ஒரு ஆஃபீஸ் இருந்தது. அந்த ஆஃபீஸை இந்தியர்கள் தா இந்திய தமிழர்கள் தாக்கு வரும் பொழுது ஒரு இவர் துப்பாக்கியால் இவர்கள் இவர்களுடைய அமைப்பினர் துப்பாக்கியால் சுட்டிருக்கார்கள். அதன் போது இந்திய வழக்கறிஞர், இந்திய தமிழ் வழக்கறிஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதனால் அதனால அவர் மீது இந்தியாவிலையும் வழக்கு இருக்கு. அதுக்கு இவர் நேரடியாக சம்மந்தப்படாவிட்டாலும் இவர் இவருடைய ஆஃபீஸ் இவற்றை குழு ஒன்று தான் நல்ல சம்மந்தப்பட்டிருக்க வேண்டும்.
இந்த குழு இவற்றை சம்மந்தப்பட்ட இயக்கம்
இப்போ இதெல்லாம் பலருக்கு தெரியாது இவருடைய இளமை கால வரலாறு. அத்தியடி குத்தியன் என்று விடுதலை புலிகள் கவிஞரால் அழைக்கப்பட்டவர். உண்மையில எத்தனையோ விடுதலை புலிகள் அமைப்பினரால் எத்தனையோ மாற்று இயக்கத்தினர் தலைவர்கள் கொல்லப்பட்ட போதும் இவர் தப்பினவர்.
தப்பி இருக்கிற
தப்பினதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
நீங்கள் தான் உள்ளுணர்வு சொல்றது.
உள்ளுணர்வு. இவருடைய உள்ளுணர்வு மிக பயங்கரமான ஷாப்பான உள்ளுணர்வுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த உள்ளுணர்வை அவர் மற்றவர்களோட ஷேர் பண்ணலையோன்னு எனக்கு ஒரு கவலை ஒன்று. இப்போ எனக்கு ஒரு ஒரு உள்ளுணர்வு இருந்தால் அதை நான் மற்றவர்களுக்கு சொல்லுவேன், அதனாலதான் பயன் இருக்கு. இப்போ உதாரணமா விடுதலை புலிகள் அமைப்பினரால இபிஆர்எல்எஃப் அமைப்பு பத்மநாபா அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட தமிழ்நாட்டில் சென்னையில தான் அந்த பிரச்சனை நடந்தது.
இவர் அந்த இடத்துல இவரும் இருந்திருக்க வேண்டிய, பத்மநாபாவோட டக்ளஸ் தேவானந்தாவும் இருந்திருக்க வேண்டிய ஒருத்தர்.
இவரும் இருந்திருக்கு சொல்ல
ஆனால் இவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக போகவில்லை, கடைசி நேரத்தில்
இந்த மீட்டிங்கு போயில்லை என்று சொல்லியிருக்கிறார்.
மீட்டிங்கு போகவில்லை. இதெல்லாம் செய்திகள்.
இல்லை, அவரும் அவரும் சொல்லியிருக்கிறார் தான்.
இவருடைய உள் அவரே சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு. அப்ப இவருடைய உள்ளுணர்வு சொல்லியிருக்கு. அப்ப இந்த உள்ளுணர்வை ஏன் அவர் பத்மநாபாவோட ஷேர் பண்ணலைன்றது என்னுடைய எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. ஏனென்றால் நான் இது முழுக்க ஒருத்தருடைய பர்சனாலிட்டியை கேரக்டரை வச்சு நான் இதில் ஜட்ஜ் பண்ணி கொண்டு சொல்றேன். இவருடைய உள்ளுணர்வு மிகவும் ஷார்ப்பான உள்ளுணர்வு என்றால் ஏன் அந்த அந்த உள்ளுணர்வை பத்மநாபாவோட ஷேர் பண்ணல? இந்த கேள்வி வருது இல்லை. ஸோ இதுதான் அந்த அத்தியடி குத்தியன் என்று அழைக்கப்பட்ட புதுவை ரத்னதுரையால் அழைக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா இளமை கால வரலாறு. இலங்கை அரசாங்கம் அந்த சமயத்துல பிரேமதாசா ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது இலங்கை அரசாங்கத்தோடு ஒரு ஒப்பந்தம் வச்சு இவர்கள் இந்தியாவில இருந்து இலங்கைக்குள்ள வர்றாங்க. இலங்கைக்கு வந்து இலங்கை இராணுவத்துடன் சேர்ந்து டக்ளஸ் தேவானந்தா செயற்படுறார்.
சரி,
அப்பொழுது முழு இலங்கையிலையும் இருக்கிற மாற்று இயக்கத்தினர் சிலர் இவர்களோடு இணைந்து செயல்படும் பொழுது ஊர்காவற்துறை பகுதி இருக்குல்ல, அந்த பகுதி இராணுவ கட்டுப்பாடுகள் வரைக்கும் அங்கே இவர்கள் கடல் மார்க்கமாக ஊர்காவற்றுறைக்கு வருகிறார். ஊர்காவற்றுறையை வந்து அங்குள்ள மக்களுக்கு உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுத்து அங்குள்ள மக்களின் ஆதரவை இவர் எடுக்கிறார். பத்தாயிரம் ஓட்ஸோட கிட்டத்தட்ட ஒன்பது எம்பிக்கள் இபிடிபி கட்சிக்கு கிடைச்சது. முதலாவது ஒரு தேர்தலை சந்திக்கும் பொழுது ஒன்பது எம்பிக்கள். அதற்கு பிறகு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இவர் எம்பியாவே இருந்திருக்கார். அப்படிப்பட்டவர் என்ற வாழ்க்கை கடைசியில வந்து இன்றைக்கு சிறையில நிக்குது.
லட்சம் எத்தனையோ ஆயிரம் இளைஞர்கள் கூட போராட்டத்தால் இறந்திருக்கணும். ரெண்டு லட்சத்துக்கு மேலே சனம் பொதுச்சனை ரெண்டு லட்சம் சாத சாமானிய மக்கள் இறந்திருக்கணும்.
எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் இப்போ கை கால் இல்லாமல் எத்தனை இளைஞர்கள்,
எத்தனையோ சொத்துக்கள் எல்லாம் அழிஞ்சு நாங்கள் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து இவ்வளோ சொத்து எல்லாம் எங்கட அழிஞ்சிருக்கும்.
ம்
எத்தனையோ ரெண்டு லட்சம் ஜனம் ஒரு ஒரு உயிர் வேண்டாலே இவ்வளோ நாங்கள் ஒரு உயிரை தெரிஞ்ச ஒரு ஆள் வேண்டாம் இவ்வளோ ஃபீல் பண்ணுவோம். எத்தனையோ லட்சம் ஜனம் செத்து இருக்கு ஒரு போரால தமிழாக்கள் என்னைக்க.
எத்தனை தமிழர்கள்
இப்போ இந்த போர் வந்து இவ்வளோ ஒரு எங்களோட இப்போ கடைசியாக எல்லாம் இல்லாமல் இப்போ கடைசியாக சிங்கள இதுக்குள்ளதானே இப்போ இருக்கிறேன் நான் இருக்கணும்
இருக்கு. அதனால அந்த போர் வந்து கடைசியில சந்திச்சது எதுவுமே இல்லை.
அழிவது
அப்ப அந்த காலத்துல எங்க ஊர்ல ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, சிறு பிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேர சேராதுன்னு சொல்லி. அது பல விதங்கள்ல உண்டு. ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா ஜேவிபி இந்த போராட்டம் இருக்குல்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுகள்ல வந்தது. அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஒன்று ரோஹண விஜயவீர, இன்னொரு காரணம் வந்து வட கொரியா. இப்ப யோசிச்சு பாருங்க, நார்த் கொரியா உங்களுக்கு தெரியும் இந்த அமெரிக்கா எப்படி செயற்படுதோ அது நார்த் கொரியாவும் ஜேவிபியை எழுபத்தோராம் ஆண்டுகள்ல வளர்த்தது.
வெளிநாடு. அதே மாதிரி தான் விட்டது
வளர்த்தது மட்டும் இல்லாமல் ஆயுதங்கள் கூட சப்ளை பண்ணி, கடல் மார்க்கமாக சப்ளை பண்ணி ஒரு ஆயுத கிளர்ச்சியை இலங்கை தென்பகுதியில் உருவாக்கி எத்தனையோ நூற்றுக்கணக்கான மக்களை கொன்றார்கள் கொன்றார்கள்.
இலங்கை சிங்களாக்கள் சித்தன் வந்த
இதுக்கு காரணம் என்னன்னா இன்னொரு வெளிநாடு, சர்வதேச நாடு தான் இதுக்குள்ள பூந்திருக்கு எங்க நாடுல. வடகொரியா தூதரகம் அதுக்கு பிறகு மூடப்பட்டது இலங்கையில். என்னன்னா தூதரகம் மூலமா உதவி கிடைக்குது. அதே பாணியை தான் அமெரிக்கா செய்தது தமிழர்களுக்கு. அமெரிக்காவும் இந்தியாவும் தமிழர்களுக்கு தனி நாடு எடுத்து தரன்ற ஒரு ஒரு சும்மா ஒரு கோரிக்கையை சொல்லி நாட்டுல கிளர்ச்சியை உருவாக்கிறது.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு சிங்கப்பூர்ல மூவின மக்களும் சமாதானமா இருக்கிறார்கள் வைங்க, அதுக்கு காரணம் லீ குவான் you. அதே மாதிரி ஒரு முடிவை எங்கட பண்டாரநாயக்கா ஸ்ரீமாவா சாரி எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா போன்றவர்கள் ஆரம்பத்தில் எடுத்திருந்தாருன்னா மூன்று இன மக்களும் சமன், இங்க இங்க ஆங்கிலம் தான் பொதுமொழி, ஏன்னா மூவின மக்கள் இருக்கிறபடியா ஆங்கிலத்தை பொது பொதுமொழி ஆக்குவோம்.
இவ்வளோ
அதுக்கு பிறகு மற்றவர்கள் எல்லாரும்
உங்களோட உங்களோட மொழியை இப்போ கதைங்க.
மற்றவர்களை கொண்டு செய்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது, எங்களோட நாடு அபிவிருத்தி அடைஞ்சிருக்கும். ஆனா இந்தியா அயல் நாடு இருக்கைக்கு விட்டுருக்காது. இந்தியா எங்களோட நாடு அபிவிருத்தி அடைகிறதை எப்பவுமே விட்டதில்லை, நல்லா வரதை விட்டதில்லை. என்ன நான் உதவி செய்திருந்தாலும் நான் தமிழ்நாடு நாட்டினரை சொல்ல இல்லை, வட இந்தியர்களை சொல்றேன். வட இந்தியர்கள் எப்பவுமே எங்களோட நாட்டை
இல்லை, அவ இப்போவுமே இலங்கையை தங்களுக்கு கீழே என்று தானே இப்போ பார்க்கணும்.
உதவி செய்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். அப்ப ஆ சரி, இப்ப எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜேவிபி புரட்சி எப்படி வட கொரியாவால ஊக்குவிக்கப்படுதோ அதே மாதிரி இந்தியாவால இந்த ஆயுத போரா எங்கட ஆயுத போராட்டங்கள் ஊக்குவிக்கப்பட்டு ரத்த ஆறு ஓட வச்சு எத்தனையோ இளைஞர்களோட வாழ்க்கையை வீணாக்கி சில அதுல இளைஞர்கள் என்று நான் சொல்றது ஏழை இளைஞர்கள் சேர்ந்தது முழுக்க ஏழை மக்கள்.
எண்பத்து எண்பத்தேழுக்கு பிறகு
ஓ எண்பது ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் மக்கள் பணக்காரர்கள் தான் வெளிநாட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டார்.
கொழும்புக்கும்
கொழும்புக்கும் மற்றது வெளிநாட்டுக்கு. இந்த ரெண்டு போராடியது முழுக்க ஏழை மக்கள். இப்பவும் கஷ்டத்தை அனுபவிக்கிறது ஏழை மக்கள்.
தான் இப்போ
ஏனென்றா எங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த பணக்கார வர்க்கம் எப்பவுமே இந்த பிரச்சனையிலுமே நிற்காது. பலர் வந்து என்னென்றால் டக்ளஸ் தேவானந்தாவை அன்றைக்கு கொமெண்ட்ஸ்ல வந்து பல பேர் சொல்றாங்கன்னா டக்ளஸ் தேவானந்தாவை நீங்க குத்தினது காணாது, தாக்கினது காணாது என்ன சொல்றாரு.
தாக்கு
நான் வன்முறையில ஈடுபட்ட எவரையுமே நான் பிடிக்காது. அப்ப டக்ளஸ் தேவானந்தாவும் விதிவிலக்கு இல்லை. வன்முறை போராட்டத்தை எடுத்தது எடுத்து கையில் எடுத்த எவருக்குமே
இல்லை, அவர் சார் சொன்னதான் நான் ஒரு நான் ஒரு இதில் ஒன்றில் அவரே இன்டர்வியூவில் கொடுக்க பாத பேட்டி ஒன்றில் மன்னிப்பும் கேட்கிறார் தான் செய்தது பிள்ளையன்று வன்முறையை தன் தன் கூட பிறந்த சகோதரன் இழந்தது எல்லாம் சொன்னவர்.
ம் சாதாரண
எனக்கு தன் வாழ்க்கையில் நடந்த இதால் பாதிக்கப்பட்டது, தான் இழந்தது தான் கூட வன்முறையால்.
அதான் அதான் டக்ள
அதை அது எல்லாரும் உணர்ந்துச்சுன்னா இப்போ உணர்ந்த ஒரு பிரச்சனை இல்லை. பிள்ளை இதால் வந்து பாதிக்கப்பட்டது எத்தனையோ அப்பாவி மக்கள்.
ம் அதான் இப்ப டக்ளஸ் தேவானந்தாவை வந்து தவறு தனியாக தவறு சொல்றதை விட எங்களோட சமுதாயத்தை தவறு சொல்லணும். எங்களோட முன்னாள் அரசியல்வாதிகள் அமுதலிங்கத்திலிருந்து தமிழர் விடுதலை கூட்டணி இந்த தூவம் போட்டு விடுதலை இயக்கங்களுக்கு உருவாக வேணும், ரத்தாறு ஓடுமண்டு ஓடுமண்டெல்லாம் சொல்லி மேடை பேச்சு பேச்சுகள் பேசின அவர்களை முதல்ல குறை சொல்லணும். தனிச்சிங்கள ச சட்டம் கொண்டு வந்த எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா, மற்றது தரப்படுத்தலை கொண்டு வந்தவர்கள் எல்லோருக்குமே குற்றம் சொல்லணும்.
தரப்படுத்தல இன்றைக்கு நான் சொல்றேன், ஐம்பதுக்கு ஐம்பது மாதிரி இப்போ இலங்கையில் ஐம்பது வீதம் சில தமிழர் ரெண்டா ஐம்பது வீதம் சிங்களவர் என்று இருந்தால் கூட பரவாயில்லை. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லாது எண்பது வீதமான சிங்கள மக்களாக இருக்க இருபது வீதம் எங்களுக்கு ஒரு இந்தியாவிலே அது செய்யலாம் கிடக்கு. இப்போ தமிழ்நாடு காஷ்மீர் பிரச்சனை எல்லாம் போய் கொண்டிருக்குது, பிடிச்சி கொடுக்கலாம். அவையே கொடுக்காம தான் வச்சிருக்கிறோம்.
இல்ல அதான் இப்ப தரப்படுத்தல் இருந்தாலும் சரி, இந்த இந்த கல்வி முறை இருந்தாலும் சரி, இந்த கல்வி முறை எல்லாமே என்னது, கல்வி முறையே என்னதுக்கு நவீன அடிமையல் பாடசாலையில என்ன நவீன அடிமையில உருவாக்குற ஒரு இடம் தானே. நவீன வேலைக்கு நவீன நவீன அடிமை அடிமையில தயார்படுத்துறது.
பாடசாலை என்றது என்ன?
ஓ! உண்மதான்.
முதல் முதலா பாடசாலை ஏன் ஆரம்பிக்கப்பட்ட சொல்லுவாங்க. கிரேக்க கிரேக்க நாட்டிலான் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கிரேக்க என்னத்துக்கு பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டது என்றால் அந்த போர். அப்ப கிரேக்க சாம்ராஜ்யத்துல அடிக்கடி போர்கள் நிகழும். ஒவ்வொருத்தர் தெரியும், பெரிய பெரிய போர் கிரேக்க வீரர்களான மாவீரன் சொல்லி அந்த பெரிய பெரிய போர்கள் அலெக்சாண்டர் அது இதுன்னு சொல்லி தெரியும்.
ஓ! ஆ. நெப்போலியன் நெப்போல்
அப்ப அந்த போருக்கு ஆக்களை தயார்படுத்துறதுக்கு தான் பாடசாலைகள் உருவாக்கினார். இளைஞர்களை சிறு சிறுவர்களை அப்பவே தயாரிக்கிறதுக்கு தான் பாடசாலைகள் உருவாக்கப்பட்டது ஒழிய ப கல்வி அறிவு கொடுக்கணுன்ற காட்டில அது ஒரு மூளைச்சலவை விட தான்.
தயாரிக்கிறது.
இப்ப ஒரு பாடசாலை ஒரு ஒரு கேள்வியில நம்ம உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு பத்து வயதுல ஒரு பிள்ளையை கொண்டு போய் ஒரு நீங்கள் ஒரு டாக்டரோட விட்டீங்க என்றால், ஒரு ஹாஸ்பிட்டல்ல விட்டீங்க என்றால், பத்து வயது பிள்ளை நீ முதல்ல என்ன செய்யணும்னா அந்த ஹாஸ்பிட்டலை கிளீன் பண்ணு. சரி, அந்த ஹாஸ்பிட்டலை கிளீன் பண்றதான் உண்ட வேலை. இந்த பத்து வயது பிள்ளையை கொண்டு போய் விடுறீங்க. அவன் இருபது வயது வரைக்கும் கை தேர்ந்த டாக்டரா இருப்பான்.
அது உண்மை. அ.
சரி, அந்த பத்து வயது பிள்ளைய. ஆனால் நாங்கள் என்ன செய்யறோம் என்றால் பத்து பதினெட்டு வயது மட்டும் படிப்பிச்சு, சரி பதினெட்டு இருபது மட்டும் படிப்பிச்சு, பிறகு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியில கொண்டு போய் பிறகு படிப்பிச்சு, பிறகு அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டு அவன் முப்பது வயதுல யூனிவர்சிட்டியை விட்டு வெளியில வரான். அதுவும் இந்த நாடுகளை பொறுத்தவரையில முப்பது வயதுல வெளியில வரைக்கும் அந்த படிச்ச பா கல்விக்கு கடன், பெரிய ஒரு கடனோட வெளியில வரான். இது எவ்வளவு ஒரு நயவ இந்த கோஆபரேட்டிவ் நயவஞ்ச இல்ல உண்மையில அது எப்ப நான் இப்ப என்னுடைய தந்தை வந்து விவசாயம் செய்யறாரு என்றால், நான் பத்து வயதுல என்னுடைய தந்தையோட போனேன்டா
<laughs> நீங்க சொல்லேக்க உண்மதான். அது உண்ம. முழு விவசாயத்தையும் ஒரு த தேர்ந்த ஒரு விவசாயி தேர்ந்த விவசாயியா இருப்பீங்க.
இருபது வயதுல நான் ஒரு கையில இந்த விவசாயியா இருப்பேன். நான் பாடசாலைக்கு போகணும்னு அவசியம்.
அவசியம்.
ஸோ இது என்ன நடக்குது?
இல்ல அதே மாரி தான் மெக்கானிக் கடையில போய் சின்ன பிள்ளையில சேர்றவையெல்லாம் பெரிய பெரிய மெக்கானிக் ஷாப் எல்லாம் வச்சிருக்கணும்.
ம்
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சவைய விட அவைக்கு தான் அறிவு இருக்கும். என்னடா ட்ரைனிங் அந்த டெக்னிக் காலேஜில் போய் ட்ரைனிங் எடுத்து அதில் செய்கிற மாதிரி அவ சின்னலேயே மெக்கானிக்கல் கிண பேர் அப்படி இருக்கிறேன் தானே ஸ்ரீலங்காவில்.
ம்
இப்போ எங்களோட இடத்துலலாம் பல பெரிய கார் மெக்கானிக்காக இருக்கா, ஆனால் படிச்சிருக்கேன்.
ஓ
ஆனால் சிறு தொழில் சின்னலேயே மெக்கானிக் கடையிலேயே வளர்ந்து வளர்ந்து அப்படியே சின்னலேயே கைதந்தவராக இருக்கிற வழியே அவருக்கு ஈஸியாக இருக்கும்.
அதுதான். இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து கல்வி கடன், அதாவது காலேஜுக்கு போய் யூனிவர்சிட்டிக்கு போய் கடன், அந்த கல்வி கடன் வந்து அவர் செத்தாலும், இப்போ அந்த கடன் எடுக்கிற அந்த மாணவன் இருக்கல்லோ, அந்த மாணவன் இறந்தாலும் அவருடைய பரம்பரைக்கு போகும் அந்த கடன். அவ்வளவு மோசமான கடன் கல்வி கடன். இப்போ அந்த சீரியஸ் எப்படி அடிமையில உருவாக்குறாரு. இது ஒரு கை விலங்கு மாதிரி தானே இந்த கடன்ன்றது. இந்த கடனை வச்சு தானே இலங்கை சாம்ராஜ்யம் நடக்குது. இலங்கை மட்டும் இல்லை, உலகமே
இந்த இலங்கையே இப்போ அடி
உல உலகமே. அந்த நீங்கள் வான் உயர்ந்த கட்டிடங்களை பாக்குறீங்க, அந்த ஹோட்டல் முழுக்க யார் வந்து தங்குறது? முழுக்க வெளிநாட்டுல இருந்து போறவர்கள் தானே. இலங்கையில இருக்கிறவரால தங்குறதுக்கு எத்தனை பேரால முடியும்?
ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு இப்போ
அப்ப யா அப்ப இது என்ன? இது நாங்கள் வெளிநாட்டுக்காரருக்கு அப்ப உண்மையில சுதந்திரம் கிடைச்சிட்டு ஆஹ் நாற்பத்தெட்டாம் ஆண்டு இப்படி வெள்ளைக்காரர் வந்து வரும்பொழுது yes sir, no sir, three bags full sir என்று சொல்லி அப்ப அப்ப சிப்பாயல் கங்காணி மாதிரி வரவேற்ற மாதிரி தானே இப்பவும் வரவேற்கிறீங்க.
இல்லை, அவர்களுக்கு தான் முதல் உரிமை.
ஆஹ் அப்ப என்ன அபிவிருத்தி? என்ன அபிவிருத்தி? அபிவிருத்தி என்று சொல்லி போட்டு நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க.
சாதாரண மக்களும் தான் அனுபவிக்கிறது.
நீங்க அந்த கொழும்புல முதல்ல பொல்யூஷன், கொழும்பு நகரத்தே பொல்யூஷன், பிளாட்ஸ் முழுக்க அபார்ட்மெண்ட்ஸ். யாராவது சந்தோஷமா இருக்கணும்? யாருக்காவது அந்த பிளாட்ஸ்ல இருக்கிற பக்கத்துக்கு கீழ் ஃப்ளோர்ல இருக்கிற பேர் தெரியுமா?
தெரியும்.
முந்தி ஊர்ல உங்களோட வீட்டுல இருந்து அஞ்சு நாலு மைல் தள்ளி இன்னொரு வீடு இருந்தாலும் அவற்றை பேர் உங்களுக்கு தெரியும், அவற்றை கேரக்டர் அப்படின்னு தெரியும்.
ஓரளவுங்கட தெரியும்.
அப்ப என்ன நடக்குது இங்க?
தொடர்பாடல் இல்லை மனிதருக்கு.
ஓகே, இது அரை இதுகளை பற்றி காய்ச்சா பாக்குறதுக்கு ஒரு தரம் இல்லை. இப்ப நீங்கள் நானும் காய்ச்சி போட்டுதான் இதுக்கும் பார்க்க கேமரா இல்லாமலே நானும் நீங்கள் காய்க்கலாம் போல. ஏன்னா இதை பாக்குறதுக்கு ஒரு தரம் இல்லை. ஓகே நண்பர்களே, வேற என்ன மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போமா? நீங்க யாரும் சொல்ல போறீங்களா?
இல்லை, டக்ளஸ்ல ஆரம்பிச்சு அன்றாட வாழ்க்கையில
டக்ளஸ்ல ஏன்னா டக்ளஸ் உருவாக்கினதும் இந்த சமுதாயம் தான். டக்ளஸ் தேவானந்தா அவர்களை உருவாக்கினதும் இந்த சமுதாயம் தான். அப்ப அவரை மட்டும் நாங்க குறை சொல்லலாமோ?
இது வரைக்கும் ஏதோ விசாரணை நீடிக்கிறார்கள்.
அவருக்கு இந்த நான் இந்த ரெண்டு கோடு இதுல காட்டினா என்ன சொல்லுவாங்க, பத்து பேர் இப்படி சொன்னா நாங்க அதை நம்பலாமோ?
இல்லை, அது அது
அதான் எங்களுக்குன்னு சுய அறிவு வேண்டாமோ? எதுக்காண்டி எங்களுக்கு ஆறு அறிவு வந்தது?
சுயமா சிந்திக்கிறதுக்கு
ஈவன் வீட்டுல வளர்க்குற செல்ல பிராணிகளுக்கு கூட அறிவு, சுயமா சிந்திக்கிற அறிவு வந்துட்டு. எங்களுக்கு பத்து பேர் சொன்னா தான் நாங்க அதை உண்மைன்னு நம்புவோமா?
இல்லை. மற்றவ இல்லை இல்லை அது மக்கள் இல்லை அப்படி இல்லை.
எங்களுக்கு ஒரு பிரித்த அறிவு இல்லையா? எங்களுக்கு
அப்படி சொன்னா என்ன, இப்ப நீங்கள் ஒரு இது மாதிரியோ நான் அவிகளோட சேர்ந்து சொன்னா எனக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல கிடைக்கும் ஒரு
நல்ல பேர் கிடைக்கும். அப்ப அந்த முந்தைய அந்த கோவில விபூதி குறி வச்சுட்டு வந்தா நான் நான் நல்ல பக்திமான் சொல்றேன்.
நாங்கள் பக்திமான்ன்றதா. ஆனால் படிக்கிறது வேற, முடிக்கிறது சிவன் கோயில்ன்ற மாதிரி தான் இப்போ நிலைமை.
ஏன்னா நாங்களும் பக்திமான்ன்றோம் இந்த மாதிரி தான். அதான்
ஒரு என்ன பாப்பா
இந்த கேரக்டரை பற்றி சொல்லி நான் சொன்னேன் இல்லை, அந்த உள்ளுணர்வுன்றது சொல்லி அந்த உள்ளுணர்வு வந்து மிக முக்கியம், நல்ல ஒரு குவாலிட்டி. உள்ளுணர்வு இருக்கிறது நல்ல ஒரு குவாலிட்டி. ஆனால் என்ன பிரச்சனை என்னென்றால், உங்களுக்கு உள்ளுணர்வு இருந்தால் அதை மற்றவர்களோட ஷேர் பண்ணணும். அதை உங்களுக்குள்ள மட்டுமே வச்சிருந்தீங்கன்னா அந்த மீனிங் என்ன சொல்லுவாங்க? நீங்க ஒரு சுயநலவாதி, சுயநலவாதி.
செல்ஃபிஷ் சுயநலவாதி
அதனாலதான் எனக்கு டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பிடிக்க இல்லை. கட்சியின் சின்னம் வீணை. ஏன் அந்த சின்னத்தை வச்சாரு நினைக்கிறீங்க?
தெரியல. சரஸ்வதி
ஓ, வீணை என்னதுக்காக வச்சாரு நினைக்கிறீங்க? அவருக்கு கலைத்துறையில நிறைய ஆர்வம்.
ஆ
இதை சொன்னா பலருக்கு பிடிக்காது. அவரும் மனிதன் தான், கலைத்துறையில சரியான ஆர்வம் இருக்கு. ஆனால் அதை வெளிக்காட்ட முடியாமல் கொலைத்துறைக்கு போயிருந்தார். இதுதான் உண்மை.
உண்மை.
கலைத்துறையில ஆர்வம் உள்ளவரை கொலைத்துறைக்கு மாற்றியது இந்த சமுதாயம்.
அவர் அப்படி அவர் அவர் சொல்லி இருக்கிறாரு அதுக்குரிய காரணம்.
அவர் சொல்லியிருக்காரா?
ஆ இல்லை கேட்குறேன், நான் உங்களை கேட்குறேன், எனக்கு தெரியல.
இல்ல, ஏனென்றால் அப்படியானவர் இந்த கலைத்துறை என்றது அவர்களுக்கு அந்த சின்ன வயதில இருந்தா, படிக்கிற காலத்துல அவருக்கு படிப்பை விட கலைத்துறையில நம்ம ஆர்வம் இருந்தது.
ஆ ஆ நீங்கள் அவர்கிட்ட அதால.
அதை நாங்க எங்க கொண்டு போய் கடைசியில விட்டு இருக்க முடியும் பாருங்க. சமுதாயம் தான் காரணம் நம்ம.
<laughs>
ஓகே, வேற என்ன? மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம்.